Thiruvallur மாவட்டம் பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. பொன்னேரி கோட்டத்தில் அடங்கியுள்ள கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளின் இறுதி வரைவு வாக்காளர் பட்டியலை பொன்னேரி சார் ஆட்சியர் வாகே சங்கேத் பல்வந்த் வெளியிட்டார். இரண்டு தொகுதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களான அறுநூற்று நாற்பத்து மூன்று வாக்குச்சாவடிகள் அமைந்துள்ள முன்னூற்று ஐம்பத்தோரு பள்ளிகளில் பொதுமக்களின் பார்வைக்காக வாக்காளர் பட்டியல் வைக்கப்பட்டுள்ளன. வாக்காளர் பட்டியலானது ஒவ்வொரு பாகத்திற்கும் நியமிக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலகத்திலும் உள்ளது. மேற்குறிப்பிட்ட இடங்களில் வைக்கப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொதுமக்கள் பார்வையிட்டு பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தம், இடமாற்றம் போன்ற விவரங்களை அறிந்து கொள்ளலாம். அதன்படி கும்மிடிப்பூண்டி தொகுதியில் உள்ள முன்னூற்று முப்பது வாக்குச்சாவடிகளில் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு பெண் வாக்காளர்களும் நாற்பது மாற்று பாலினத்தவரும் என மொத்தம் இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று வாக்காளர்களும், பொன்னேரி தனி தொகுதியில் உள்ள முன்னூற்று பதிமூன்று வாக்குச்சாவடிகளில் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து பெண் வாக்காளர்களும் உள்ளனர். மாற்று பாலினத்தவர் முப்பத்தி மூன்று பேர் என மொத்தம் இரண்டு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து ஐம்பது வாக்காளர்களும் இருக்கிறார்கள். மொத்தமாக உள்ள அறுநூற்று நாற்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகளில் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு ஆண் வாக்காளர்களும் இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தாறு பெண் வாக்காளர்களும் எழுபத்து மூன்று மாற்று பாலினத்தவரும் என மொத்தம் ஐந்து லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று வாக்காளர்கள் அடங்குவர். இந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது பொன்னேரி தேர்தல் துணை வட்டாட்சியர் கனகவல்லி, கும்மிடிப்பூண்டி தேர்தல் துணை வட்டாட்சியர் தேன்மொழி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அதே போன்ற அஹ், பொது ஓட்டர் லிஸ்ட் கூட நம்ம this all list will be available. நம்ம தகவல் பலகையில் இப்போ பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ தயவு செய்து you can verify it. யாருக்கு எதுவுமே அப்ஜெக்ஷன் இருக்குன்னா you can also submit your.
ஒரு ஃபோன் பண்ணிட்டாலும் வந்துருப்பேன்.